அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ MK Real Estate பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸு வந்து ஒரு பக்கம் தார் ரோடுங்க, ஒரு பக்கம் முப்பது அடி கொண்ட பஞ்சாயத்து பாதையின் மேல் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் பூமிங்க, மேற்கு தெற்கு கார்னருங்க. ஒரு பண்ணை வீடு உள்ளதுங்க. ஐம்பது தென்னை மரம் உள்ளதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. ஐம்பது தென்னை மரம் நல்லா காப்பு நிலையில் இருக்குதுங்க. ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ரெண்டு கிணத்துலேயும் நல்லா தண்ணி இருக்குதுங்க. பக்கத்தில் சமூக நதி ஆறு ஓடுதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள பகுதிங்க. ஒரு ஏக்கரின் விலை முப்பது லட்சம் சொல்கிறாங்க. வாங்க விசிட் பண்ணுங்கள், குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற பூமி வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நம்பரில் டிஸ்பிளேவில் இருக்குதுங்க. பாருங்கள், பூமி எவ்வளோ ஒரு ஸ்கொயராக இருக்குது. நூறு சதவீதம் வாஸ்து முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கிணத்துல தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம கா காமிச்சிருப்போம் வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்க்குற கிணறுங்க. இதில் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு போர் இருக்குதுங்க. இது ரெண்டாவது கிணறுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம நம்பரை கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.